தாவீது கரிசனையோடே யோனத்தானின் மகனிடம், மேவிபோசேத்தே என்றான். அதற்கு, அடியேன் இருக்கிறேன் என்றான். தாவீது தன் நண்பனின் மகனிடம், மகனே, நீ பயப்படாதே, உன் தகப்பனாகிய யோனாத்தான் நிமித்தம் நான் உனக்கு நிச்சயம் தயை செய்து உன் தகப்பனாகிய சவுலின் நிலங்களை எல்லாம் உனக்கு திரும்ப கொடுப்பேன். நீ என்னுடைய பந்தியில் நித்தம் எப்பொழுதும் அப்பம் புசிப்பாய் என்றான். அப்பொழுது மேவிபோசேத் தாவீதை வணங்கி, செத்த நாயைப் போலிருக்கிற என்னை நீர் கண்ணோக்கி பார்ப்பதற்கு நான் எம்மாத்திரம் என்றான். ராஜாவாகிய தாவீது சவுலின் வேலைக்காரனாகிய சீபாவை அழைத்து அவனிடத்தில், சவுலுக்கும் அவர் வீட்டார் எல்லோருக்கும் இருந்த எல்லாவற்றையும் உன் எஜமானனாகிய மேவிபோசேத்திற்கு கொடுத்து.